Welcome to my channel. This video sponsored by SBO Digital Marketing Course. Digital Marketing course மூலமாக ஒரு மொபைல் ஃபோன் இருந்தாலே Facebook, Instagram மற்றும் YouTube மூலமாக பல ரூபாய் வந்து ஏர்ன் பண்ண முடியும். அது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. மேலும் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? அப்போ ஸ்க்ரீனில் தெரியிற WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்னா, முள் சீத்தாப்பழம் சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் வந்து என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம் நண்பர்களே. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல வகைகளில் அதிக மருத்துவ குணம் வாய்ந்த பழம் ஒரு முள் சீத்தாப்பழம். ஆங்கிலத்தில் இதை வந்து கிரவிலோ என அழைக்கிறாங்க. முள் சீத்தாப்பழம் உயிர்கொல்லி நோய் என சொல்லக்கூடிய புற்றுநோயை வந்து குணமாக்கக்கூடியது என அமெரிக்காவின் இருக்கக்கூடிய பல்வேறு ஆய்வு நிறுவனங்களில் நிரூபிச்சிருக்காங்க. சித்த மருத்துவ முறையில் ஹீமோதெரப்பிக்கு மாற்றாக மருந்தாக இந்த முள் சீத்தாப்பழத்தையும் அதனுடைய இலைகளையும் பயன்படுத்தலாம் என சொல்லியிருக்காங்க. இதன் பயன்களை அறிந்த பலரும் இந்த முள் சீத்தாப்பழத்தை அதிக விலை கொடுத்து வாங்குறாங்க. ஒரு கிலோ சுமார் 500 முதல் 1500 ரூபாய் வரை விற்பனை செய்கிறாங்க. அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் கொண்ட பழம் இந்த முள் சீத்தாப்பழம். அது மட்டும் இல்லாமல் vitamin C, vitamin B1, vitamin B2, இரும்புச்சத்து, நார்ச்சத்து, potassium, magnesium, thiamine, niacin, riboflavin மற்றும் பிளவோனைட்டுகள் போன்ற சத்துக்கள் நிறைந்தது இந்த முள் சீத்தாப்பழம். இவ்வளவு சத்துக்களை கொண்ட இந்த முள் சீத்தாப்பழத்தை நாம் சாப்பிடும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன மற்றும் குணமாக்கக்கூடிய நோய்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம் நண்பர்களே. ஸோ மிக மிக பயனுள்ள இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. சரி வாங்க, முள் சீத்தாப்பழத்தை சாப்பிடுவதால் கிடைக்கும் பயன்கள் மற்றும் குணமாக்கக்கூடிய நோய்கள் அதை பற்றி பார்க்கலாம். 1. புற்றுநோய் வந்து குணமாகும். 2. நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். 3. அல்சர் வந்து குணமாகும். 4. கீழ்வாதம் வந்து குணமாகும். 5. மன அழுத்தம் வந்து நீங்கும். 6. இரத்த சர்க்கரை வந்து குறையும். 7. உடல் எடையை வந்து குறைக்கும். 8. இதயத்தை பலப்படுத்தும். 9. கெட்ட கொழுப்பை வந்து குறைக்கும். என்ன நண்பர்களே, இந்த நன்மைகளை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணுமா? அப்போது இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தயவுசெய்து share பண்ணி விடுங்க. இந்த வீடியோ மூலமாக அவங்களும் பயனடையலாம். 1. புற்றுநோய் வந்து குணமாகும். குறிப்பாக குடல் புற்றுநோய், கணைய புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய் மற்றும் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோய் என சுமார் 12 வகையான புற்றுநோய் வந்து குணமாக்கக்கூடியது என மேற்கொண்ட ஆய்வுகளில் சொல்கிறாங்க. ஸோ புற்றுநோய் வராமல் தடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, புற்றுநோய்கள் சிகிச்சை எடுத்துக்கொண்டு இருக்கிறவங்க தாராளமாக இந்த பழத்தை வந்து சாப்பிடலாம், மிகவும் நல்லது. முள் சீத்தாப்பழத்திற்கு இருக்கக்கூடியது போல அதனுடைய இலைகளுக்கும் அதிக மருத்துவ குணங்கள் உண்டு. புற்றுநோயினால் பாதிக்கப்பட்ட ஈமோதெரப்பி போன்ற சிகிச்சை எடுத்துக்கொண்டு இருக்கிறவங்க இந்த பழத்தை சாப்பிடுறது மட்டும் இல்லாமல் அதனுடைய இலைகளையும் பயன்படுத்தி டீ போட்டு தினமும் 3 வேளையும் உணவு சாப்பிடுவதற்கு அரை மணி நேரம் முன்பாக குடித்து வர புற்றுநோய் செல்களின் வளர்ச்சி வந்து குறைந்து புற்றுநோய் விரைவில் வந்து குணமாகும். 2, நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். அதிக ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் விட்டமின் சி கொண்ட பழம் என்கிறதுனால இது உடலில் வந்து இரத்த வெள்ளை அணுக்களை வந்து அதிகரித்து உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இதன் மூலமாக உடலில் பிற தொற்று நோய்களை ஏற்படாமல் நன்மை பாதுகாக்கக்கூடியது முள் சீத்தாப்பழம். 3, இரத்த சர்க்கரை வந்து குறையும். இரத்த குழாயில் ஏற்படக்கூடிய இரத்த கட்டிகளையும் மற்றும் கொழுப்பு கட்டிகளையும் கரைக்கக்கூடியது இந்த முள் சீத்தாப்பழம். இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும் ஆற்றல் இந்த முள் சீத்தாப்பழத்திற்கு உண்டு. உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத நச்சு கழிவுகளை வெளியேற்றி இரத்த ஓட்டத்தை சீராக்கும், இதயத்தையும் பலமாக்கும் மற்றும் உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலையும் குறைத்து உடல் எடையை வந்து குறைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ share பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.